அடுத்ததாக தொடக்க உரையாற்ற அண்ணன் சங்கர் அவர்கள், துட்டம்பட்டியை சார்ந்த சங்கர் அவர்கள் நம்முடன் இணைய போகிறார்.
தாய் தமிழ் உறவுகளுக்கு வணக்கம். நம்ம தாத்தா காமராஜர் ஐயா அவர்கள் நமக்காக அவர் ஆட்சி காலத்தில் ஊராட்சிக்கு ஒரு துவக்க பள்ளியும், பேரூராட்சிக்கு ஒரு நடுநிலை பள்ளியும், மாநகராட்சிக்கு ஒரு உயர்நிலை பள்ளியும் கட்டி கொடுத்தாரு. மக்கள் அறியாமையில வாழ்றாங்க, படிப்பறிவோட வாழட்டும்னு கட்டி கொடுத்தா. அப்படி அதுவே வந்து அடுத்தபடியாக ஆண்ட திராவிட கட்சிகள் என்ன பண்ணாங்கன்னா, ஒரு ஊராட்சிக்கு ஒரு டாஸ்மாக்கு, ஒரு பேரூராட்சிக்கு ஒரு பார் வசதியுடன் கொண்ட டாஸ்மாக்கு, மாநகராட்சியில் வந்து ஏசி வசதியுடன் கொண்ட ஒரு டாஸ்மாக்கு, பெருநகரங்களில் வந்து இப்போ கொடுத்தது, பக்கமாக கொடுத்தது, பெண்கள் தனியாக போய் யாருக்கும் தெரியாமல் குடிக்கிற மாதிரி அவங்களுக்கு ஒரு டாஸ்மாக்கு. இதுதான் வந்து ஆரம்ப சாதனை. இது இந்த சாதனை இல்லை, இதெல்லாம் சொன்னால் பல மணி ஆகும். அதனால கொஞ்சம் சுருக்கமாக அவங்க அரசியலை சொல்லிடலாம். அடுத்தது நம்ம அதிமுக சித்தப்பு, நம்ம சித்தப்புப்பா, அவரோட ஆட்சி எப்படி இருக்குதுன்னா, அடுத்தது அவர் ஒவ்வொரு நாளும் அவர் ஆட்சியை எப்படி கொண்டு போயிட்டு இருக்கிறாரு. திமுகவில் வந்து ஒரு கொடி பிடிக்க கூலி, ஒரு கொடி பிடிச்சிட்டு கூட்டத்துக்கு போனால் 100, 200, அவர்களோட 200 200, அவரோட சின்னத்தை டிஷர்ட்டா போட்டால் 300, கொடி பிடிச்சிட்டு போனால் 300, அவர்களோட வாக்கு சேகரிக்க போனால் ஒரு நாளைக்கு 400 ரூபா ஒரு பிரியாணி. அவரோட கூட்டத்துக்கு போனால் ஒரு 500 ரூபாய் பிரியாணி குவாட்ரு. இதே நம்ம கட்சியில் காலையிலேருந்து தம்பிகள் வந்து ஒரு வேளை சாப்பாட்டு, ஒரே ஒரு சாப்பாடு. இந்த கொடி முழுக்க நம்ம தம்பிகள் தன்னுடைய உழைப்பினால கட்டின கொடி. உண்மைக்காக உழைக்கிற நாம் தமிழர் உறவுகள். ஒரு 2 ஆண்டுகளுக்கு முன்ன ஒரு தம்பி சொன்னாப்ல, உங்களால இந்த தாரமங்கலத்துல ஒரு கொடி பறக்க முடியுமான்னு கேட்டாப்ல. இன்னைக்கு 150 கோடி பறக்க விட்டுறோம்டா. 150 கோடி. தேர்தல் முடிஞ்சு ஒவ்வொரு ஊராட்சியிலையும் ஒவ்வொரு தெருவுலையும் எங்க கொடி பறக்கும், புலி கொடி பறக்கும். நீ கையில பிடிச்சிட்டு போற 4 கொடி 5 கொடி, ஒவ்வொரு கூட்டணியா ஒவ்வொரு கட்சிக்கும் 10 கூட்டணி 20 கூட்டணி சேர்த்தியா அனைத்து அமைப்புகளும் ஒண்ணு சேர்த்தி ஒவ்வொருத்தரும் 10 கொடி 20 கொடி கலர் கலரா பிடிச்சிட்டு போற. எங்க புலி கொடி பறக்குது தாரமங்கலத்துல.
பெருமையா இருக்குது. புலிக்கொடியை ஏந்தி பிடிக்கிறதுக்கு பெருமையா இருக்குது. இன்னைக்கு பிஜேபியில இன்னைக்கு எப்படி ஆள் சேர்த்துறாங்க, உறுப்பினர் எப்படி சேர்த்துறாங்க? முத்ரா லோன் வாங்கி தரேன், 10 லட்சம் வாங்கி தரேன். இன்னைக்கு மக்களோட அறியாமைய யூஸ் பண்ணிக்கிறாங்க. அவங்க வேலை வாய்ப்பு இல்லாத யூஸ் பண்ணிக்கிறாங்க. எப்படி 10 லட்ச ரூபா முத்ரா லோன் வாங்கி தரேன், கட்சியில சேரு, 3 லட்சம் மானியத்துல போகுது, மீதி 7 லட்சம் உனக்கு. ஐயா அடுத்த வாட்டி மோடி ஐயா அவரோட ஆட்சி அமைத்தா தள்ளுபடி இருக்கிறான். இப்படி சொல்லி ஆள் சேர்த்துறான். அந்த அறியாமையை அப்படியே பயன்படுத்துறான். அடுத்தது கொஞ்சம் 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 வளர்ச்சியா இருக்கிறவங்க எப்படி சொல்றான், உனக்கு அடுத்த வாட்டி இந்த ஜேஜேஎம் திட்டத்தை பைப்பெல்லாம் ஒரு 500 லைன் நீ போட்டுக்க, வந்துரு கட்சிக்கு வந்துரு வந்துரு வந்துருங்கிறான். அவ கொள்கையை சொல்றதில்ல, அவ கோட்பாட்டை சொல்றதில்ல, இதையும் சொல்றதில்ல. இப்படி ஒவ்வொருத்தரா நீ ஆள் சேர்த்திட்டு இருக்கிற. இன்னைக்கு எங்க ஊர்ல வாக்குக்கு ரெண்டு கட்சியும் 300 300 ரூபா காசை கொடுத்து